ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அட்டகாசமான ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். என்ன பார்க்குறீங்களா? Ginger and garlic pickles. So ஊறுகாய் பண்ண போகிறேன். அதுக்கு உண்டான தேவையான பொருள் தான் வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். இது ஒரு கால் கிலோ, அரை கிலோ கிட்ட இருக்கும். சாரி, கால் கிலோ கிட்ட இருக்கும். இஞ்சி எடுத்து நல்லா கழுவிட்டு ஆற வச்சுட்டு தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். பூண்டு ஒரு கப்பு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நமக்கு இஞ்சி தான் ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா டைஜஷனுக்கு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்துக்கு, எல் உடல் கொழுப்பு கரைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா மஸ்ட்டு வந்து ஜிஞ்சரு. ஸோ அதனால தான் நான் அதிகமாக எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி, நாலு மூணு தக்காளி நல்லா பெரிய தக்காளி பழமாக இருக்குது பாருங்கள். இது கட் பண்ணி வச்சுருக்கேன் இதோடு செய்யறதுக்கு. ஏன்னா தக்காளி நான் ஆட் பண்ணுறேனாக்கா இஞ்சி வெறும் நார். நான் போன வாட்டி இஞ்சி ஊறுகாய் செய்கிறப்போ வெறும் நல்லா, ஆனால் நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நார் தன்மை இல்லையா, ஸோ அதனால நீட் நீட்டாக அந்த இதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே கரையணும், பேஸ்ட்டாக வரணுன்னாக்கா நம்ம தக்காளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும்னா அதோடு இது சேர்த்து மிங்கிள் ஆகிடும். அதுதான் எடுத்து வச்சுருக்கேன். இது தேவையான பொருள் காஞ்ச மிளகா. இது காஞ்ச மிளகா போட்டு அரைச்சிட்டு சில்லி பவுடர் தேவைப்பட்டு நம்ம போட்டுக்கலாம். ஸோ அது வச்சுருக்கேன். பெருங்காயம், மஞ்சத்தூள் அண்டு கருவேப்பிலை பவுடர் வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது தாளிக்கிறதுக்கு இதுக்கு ஊறுகாய்க்கு உண்டான மசாலா. இது மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு, ஆள் ஒரு ஸ்பூன், எல்லாமே ஒரு ஸ்பூனாக எடுத்திருக்கேன் நான். இது நம்ம இப்போ வந்து ட்ரையாக தான், ஏன்னா பவுடராக பண்ணது, அதெல்லாம் ட்ரையாக வறுத்துட்டு அதோடு சேர்த்து இந்த காஞ்ச மிளகாவும் போட்டு வதக்கணும். இது இப்போ நல்லா வதக்கி, ஐ மீன் வறுத்து நல்லா டிஷ்ஷாக வரா மாதிரி சேர்த்து நல்லா வறுத்து வாசனையாக இருக்கும். எடுத்து தனியாக வச்சுட்டு அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டுலாம் வந்து எண்ணெயில் வதக்கணும். ரெண்டு கப்பு இஞ்சி, ஒரு கப்பு பூண்டு, இதுக்கு தேவை ரெண்டு கப்பு தக்காளி. ஸோ இதுக்கு தேவையான மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மிளகா எடுத்திருக்கேன். இந்த மிளகா நம்ம அரைச்சிட்டு தேவைப்பட்ட சில்லி பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், நல்லா ரோஸ்டடாக வறுத்துட்டேன். இது ஒன்று ஆச்சுங்களா. இது ட்ரையாக நல்லா பவுடராகிறதுக்காக வரைச்சி அரைச்சி வறுத்துது அது, சாரி. அது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இஞ்சி மிளகா நெடி. இதுக்கு நிறைய எண்ணெய் தேவைப்படும். ஏன்னா எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணாதான் அந்த காரத்தன்மை குறையும், கெடாமல் இருக்கும். அதே சமயம் எண்ணெயில் பொரிச்சோம்னா டேஸ்ட்டாக நல்லாவே இருக்கும். ஸோ நம்ம இதை வந்து எண்ணெயில் பொரிச்சிக்கணும். இஞ்சி பாருங்கள், நல்லா சூப்பராக சிவந்து வந்துருச்சு. நல்லா பாயில் ஆகிடுச்சு, நல்லா வாசனையாக இருக்குது, சூப்பராக. அந்த ஈரத்தன்மைலாம் போயிட்டு நல்லா கிரிப்ஸியாக நல்லா மறுபுறன்னு வந்திருக்கு. இது இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு தட்டில் எடுத்துடலாம். இது வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இது கருவேப்பிலை பொடி ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வந்து இந்த பவுட்ரு பண்ணுறோம் இல்லையா, ஸோ அதில் அதில் போட்டு அரைச்சிக்கணும். அந்த வறுத்து வச்ச மிளகு, சீரகம், கடுகு, வெந்தயம்லாம் பண்ணோம் இல்லையா, க மிளகா, ஸோ அதுதான் இது. நல்லா வாசனை நல்லாயிருக்கு. இதுலேயே வந்து கருவேப்பிலை பொடி, மஞ்சள் பவுட்ரு போட்டுடலாம்.
இதையும் ஒரு ஷேக் பண்ணி அரைச்சிக்கணும். அடுத்தது அந்த எண்ணெயிலே தக்காளி போட்டு வதக்கிட்டேன். இது இன்னும் கொஞ்சம் நல்லா சுருண்டு வரட்டும். அதுக்குள்ளே இந்த பவுட்ரு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி சைஸு, எலும்பு சைஸ் கூட இல்லை, அதை விட குட்டி சைஸு. ஏன்னாக்கா தக்காளி போடுறோம் இல்லையா, அதுவே புளிப்பு. அதனால் புளி நம்ம கம்மியாக போட்டுக்கணும். லாஸ்ட்டில் தக்காளி இறக்கிறதுக்கு முன்னாடி போட்டுக்கலாம். இல்லைன்னா கடாய் வந்து கருப்பு கருப்பாகிடும். தக்காளி புளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கிருச்சுன்னா, தண்ணியெலாம் இழுத்துச்சுன்னா ஊறுகாய் கெடாது, நல்லாயிருக்கும். அதனால் நம்ம இது மாதிரி ஃப்ரை பண்ணுறது, அந்த பசுர வாசனை பச்சை வாசனைலாம் போயிடும் செய்யும். ஸோ நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட் அரைச்சிட்டேன். உங்களுக்கு பேஸ்ட் அரைக்க வரலனாக்கா நீங்கள் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சுட்டு ஊற்றி இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். ஏன்னா அப்படியே பீஸ் பீஸாக இருக்குன்றதை ஃபீல் பண்ணாதீங்க, அரைக்க முடியலன்ட்டு தண்ணி கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை வந்து தாளிக்கு வச்சுருக்கேன். கடுகு, கருவேப்பிலை, வெந்தயம், மிளகாய் இதெல்லாம் தாளிக்கு வச்சுருக்கேன். பெருங்காயம் போடணும். இதில் அந்த மசாலா போட்டு இருக்குது. இப்போ வந்து இந்த தக்காளியை அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் எடுத்துட்டேன். எண்ணெய் மட்டும் தான் இருக்குது. அந்த தக்காளியெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்து இது பாருங்கள், பேஸ்ட்டை அரைச்சிட்டேன். இது எல்லாம் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஜஸ்ட்டு தாளிச்சிட்டா மட்டும் போதும். இது பாருங்கள், நல்லெண்ணெய் வச்சுருக்கேன் நான். இதயம் நல்லெண்ணெய் இதை வந்து ஊற்றுறேன். நல்ல எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ச ஊறுகாவும் கெடாமல் இருக்கும். ஒரு நூறு கிட்ட நான் ஊற்றிருக்கேன், போதும். இதில் இதை முதல்ல நல்லா கவனிங்க. இதை போட்டுட்டு தாளிச்சிட்டு ஆஃப் பண்ணிடணும். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எல்லாமே ஒன் பை ஒன்னாக எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணணும். கடுகு பொரிஞ்சு பொரியுது பாருங்கள். பொரிஞ்சிச்சா நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். இப்போது நம்ம எல்லாமே இப்போது எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம சேர்த்துக்கலாம். முதல்ல பேஸ்ட்டு போட்டுக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது போட்டோம் இல்லையா. நெக்ஸ்ட்டு இந்த தக்காளி அரைச்சிது இதை போடணும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்க, ஆஃப் பண்ணிட்டேன். ஆனால் அந்த ஹீட்டில் தான் அந்த மாதிரி சவுண்டு கேட்குது. அடுத்தது பவுட்ரு போடணும். முக்கியமானது இதுதான் பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குது. இந்த பவுட்ரு போடணும். அடுத்தது இதை விட முக்கியமானது ஒன்று இருக்குது, அது உங்களுக்கே தெரியும், பெருங்காயம். அதுதான் ரொம்ப மஸ்ட்டு. ஊறுகாய்னாலே பெருங்காயம். அந்த பெருங்காயம் போட்டால் தான் ஊறுகாய்க்கு வேல்யூ, நம்ம ஹெல்த்துக்கு நல்லது, வாசனையாகவும் இருக்கும், எல்லாத்துக்கும் மல்டி பர்பஸ்ன்ற மாதிரி யூஸாக இருக்கும். அந்த பெருங்காயம் போடணும். இது எல்லாம் கிளறிட்டு வரையிருங்க. எல்லாமே நல்லா மிங்கிள் ஆகிடுச்சு. எல்லாமே கிளறி விட்டுட்டேன் பாருங்கள். அவ்வளோ எண்ணெய் ஊற்றி வந்து எல்லாம் எல்லையும் எல்லாம் எடுத்துக்கிச்சு. இது நல்லா பாயில் ஆட்டி கொதித்து அந்த எண்ணெய் வெளியே வரணும். அதுதான் மெத்தட் இல்லையா. ஸோ அடுத்தது சேர்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா மஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னன்றது பெருங்காயம். நான் நல்லா சாலிடாக ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன் பெருங்காயம் பவுட்ரு பண்ணுது.
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சால்ட். என்னடா உப்பே சேர்க்கலன்னு பார்த்துருப்பீங்க. கல் உப்பு அண்டு வெல்லம். வெல்லமும் கொஞ்சம் மஸ்ட்டு தான் இது. ஏன்னா டேஸ்ட் கொடுக்கும், இது ஊறுகாய் வந்து டேஸ்ட் கொடுக்கும், நல்லாயிருக்கும். இதையும் கிளறிட்டு வரேங்க. இப்போ இதில் காரம் உப்பும் பார்க்கணும், அதான் இப்போ நம்ம பார்க்க வேண்டியது. இப்போது ஏன்னா கல் உப்பு போட்டிருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கிட்டோம். பார்த்துட்டு நம்ம தேவையானது காரம் தேவையா உப்பு தேவையானது இது பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சுக்கிது. பார்த்துட்டு போட்டுக்கலாம். அளவெல்லாம் பார்த்துட்டேன். காரம் பாருங்கள், இஞ்சியும் காரம், பூண்டும் காரம், பெப்பர் வேறு வச்சுருக்கோம், காஞ்ச மிளகா. ஸோ இந்த காரமே கொஞ்சம் ஓவராகவே இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் கம்மியாக சாப்பிடுவோம் அப்படின்னு தான் எங்களுக்கே இது ஓவராக இருக்குது. இந்த மெஷர்மெண்ட்டே நீங்கள் அப்படியே பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கங்க, கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் சாப்பிட்றவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும் அது. இப்போ பாருங்கள், நல்லா கொச்சி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எண்ணெய் பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வருது. ஏன்னா குயிக்காக வந்துடும். எல்லாமே நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணணும் இல்லையா? ஸோ தண்ணிலாம் அவ்வளோவா இருக்காது. நல்லா ட்ரை ஆகிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்க. இதுதான் மெஷ் இதுதான் அளவு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். ஆஃப் பண்ணிட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதில் என்னென்ன போட்டிருக்கேன் நீங்களே பார்த்துருக்கீங்க இல்லையா? எல் எல்லாமே ஹெல்த்துக்கு உண்டான தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெஸ்ட்டு இது உடம்புக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சூப்பர் டேஸ்ட்டு, வேறு லெவல் இருக்குது. வாசனையும் சரி, டேஸ்ட்டும் சரி. Thanks for வாட்சிங். ஸ்டுடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்ச சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஊறுகாய்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.